என் பேர் மாசிலாமணிங்கன்னு. குன்னத்தூர் சந்தையில் ஒரு ஐம்பது வருஷம் போட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
மட்டன், சிக்கன், குடல் இதெல்லாம் ஃபேமஸ்ஸு.
எல்லா ஊர்லேருந்து வராங்க. கோயம்புத்தூர், அவினாசி, கோப்பி எல்லாம் இருந்து வராங்க. டேஸ்ட்டு சூப்பருங்கிறாங்க.
ம் அண்ணா இது
ஆனால் இதில் இது வந்து ரெண்டு முட்டை போட்டு முட்டை பணியாரம்.
சரிங்கண்ணா.
ஒரு முட்டை பணியாரம் முப்பது ரூபா, ரெண்டையும் போட்டுக்கிறது.
ஆ
ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்தா அவங்க வார வாரம் கண்டிப்பாக வருவாங்க.
டீமே வந்திருக்கிறோம் மைசூர் கர்நாடகா இருந்து.
இதான் வந்துரு.
ஆமா ஆமா, நான் யூடியூப் பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கிறோம்.
எந்த குறையும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. வந்ததுக்கு வந்து திருப்தியாக சாப்பிட்டு போகிறோம்.
இது மட்டனு.
சரி சரி சரி. அவன் கொழுப்பு மிதக்குது.
ஆமாம், கொழுப்பு பார்த்தாவே சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
அதான் அதான் அதான்.
சரிங்களா? பார்த்தீங்களா?
குன்னத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா santhaikari சாப்பாடு வந்து ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ வந்து நான் வந்து திருப்பூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். இந்த சாப்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க, நம்ம santhaikari முன்னாடி தான் நிற்கிறோம். அந்த கடை முன்னாடி வாங்க, கடைக்குள்ள போய் சாப்பாடு என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த ஓனர் கிட்ட வந்து பேசலாம். வாங்க போகலாம். நான் வணக்கங்கண்ணா.
வாங்க. என் பேர் மாசிலாமணிங்கன்னு. குன்னத்தூர் சந்தையில் ஒரு ஐம்பது வருஷம் போட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
மட்டன், சிக்கன், குடல் இதெல்லாம் ஃபேமஸ்ஸு. கறியெல்லாம் பெருந்திலேருந்து வாங்கிட்டு வரோம். ஹலால் கறி தான்.
காலையில் வந்து எத்தனை மணிக்கு
காலையில் ஆறரைலேருந்து மதியானம் ரெண்டரை வரைக்கும்
எந்தெந்த ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து ரெகுலராக சாப்பிட்டு போகிறாங்கண்ணா?
எல்லா பக்கத்துலையும் வராங்க. நிறைய உடுமலைப்பேட்டை, பெங்களூர்லேருந்து கூட வர்றாங்க.
இங்க வந்து என்ன என்னென்ன ஸ்பெஷலு? ஸ்பெஷல்
குடல், தலைக்கறி, நாட்டுக்கோழி, வரமிளகாய் கறி, அப்புறம் சிக்கன், நாட்டுக்கோழி குழம்பு, முட்டை பணியாரம், சாப்பாடு, அப்புறம் எல்லாமே சாப்பாடு, கறி குழம்பு, தலைக்கறி எல்லாமே ஸ்பெஷல்.
முட்டை பணியாரம்.
கறி சாப்பாடு, குடல் கறி ஸ்பெஷல்
ஆ ஸ்பெஷலாக இருக்கும். இதில் எந்த கம்பி காம்பினேஷன் வந்து எதை வச்சு சாப்பிட்டா கரெக்டாக?
எல்லாமே நல்லா இருக்கு. குடல் கறி ஃபேமஸ்ஸு. குடல் வந்து இட்லி குடல், சாப்பாடு குடல் நிறைய வாங்குறாங்க.
சரி ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அண்ணா இது
ஆனால் இதில் இது வந்து ரெண்டு முட்டை போட்டு முட்டை பணியாரம்.
சரிங்கண்ணா.
ஒரு முட்டை பணியாரம் முப்பது ரூபா, ரெண்டையும் போட்டுக்கிறது.
ஆ
அது மட்டன், சிக்கன், அது இட்லி, அதில் குடல் குடல்.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஓ இட்லி வெந்துட்டு இருக்குது. ஆ குடல் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இது குடல்,
சரிங்கண்ணா.
இது குடல்.
சரி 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 சரி.
ஆ
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ இது
இதில் எதில் எந்த காம்பினேஷன் வந்து செஞ்சால் சூப்பராக இருக்குங்க? எது சா சாப்பிட்டா?
எல் எல்லா டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒன்றும் எவ்வளோ குறைஞ்சு சொல்ல மாட்டாங்க. இது மட்டனு.
சரி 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 சரி. அவன் கொழுப்பு மிதக்குது.
ஆமாம், கொழுப்பு பார்த்தாவே சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
அதான் அதான் அதான்.
சரிங்களா? பார்த்தீங்களா? ம், அதுவும் சாப்பாடு தான்.
சாப்பாடு இப்போ ஆகிட்டு இருக்குங்க.
ஆமாம், எல்லாமே விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பும் இருக்குது.
விறகடுப்பு சாப்பாடுங்க. சரி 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 சரி.
அதில் அவசரம்னா அதில் வச்சுக்கிறது. சரிங்களா?
சாப்பாடு சூப்பர்ண்ணா. சாப்பாடு முட்டை பணியாரம் சாப்பாடு, குடல் என்ன நமக்கு என்ன nonveg என்ன வேணாலும் இங்கே சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்லாம். ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்தா அவங்க வார வாரம் கண்டிப்பாக வருவாங்க. சாப்பாடுங்க ஃபுல் ஃபுல் மீல்ஸ் ஒரு நூறுரூவா.
ஆ சூப்பர்.
வேறு எது என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் குடல் தனியாக, வறுவல் தனியாக, சைவ அசைவ தயிர் மோர் எல்லாம் கிடைக்கும். காலையிலேயே எல்லாம் கிடைக்கும். சாப்பாடு இட்லி தோசை எல்லாம் கிடைக்கும். சாப்பாடு நல்லாயிருக்கு. சந்தைக்கடை குன்னத்தூருங்க.
அண்ணா சாப்பாடு எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. அவினாசிலேருந்து வந்திருக்கோம். சரிங்களா? ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். நல்லா இருக்குது, எந்த குறையும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. வந்ததுக்கு வந்து திருப்தியாக சாப்பிட்டு போகிறோம்.
சார் பெருந்தரையிலேருந்து வரா, ச எல்லா ஊர்லேருந்து வராங்க. கோயம்புத்தூர், அவினாசி, இது கோபி எல்லாம் இருந்து வராங்க. டேஸ்ட்டு சூப்பருங்கிறாங்க. சரிங்களா? என் பேர் சுப்பிரமணி.
மைசூர்லேருந்து வந்திருக்கிறோம் சண்டைக்கறிக்கு. இங்கே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் யூடியூப்லேயே நான் எல்லாம் பார்க்குறோம். அதோட டீமே வந்திருக்கோம் மைசூர் கர்நாடகா இருந்து. எல்லாம் எல்லாம் சாப்பாடு இருந்து எல்லாம் கறி சூப்பர், அண்ணா கறி எல்லாம் சூப்பர் தான்.
நீங்களும் யூடியூப் வீடியோஸ் பார்த்து தான் வந்துருங்க.
ஆமாம் ஆமாம், நான் யூடியூப் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆமாவா? ஆச்சா, இப்போ நான் போகிறேன். எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு ஃபேமிலி எங்களுது. நாங்கள் எல்லாம் இங்கே தான் வரோம்.
சரி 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 சரி.
சூப்பர், இங்கெல்லாம் சாப்பாடு.
இல்லை அந்த வீடியோவில் கொடுத்த ஹைப்புக்கு வந்து இது
ஆ அதான் அந்த அண்ணா கறி அக்கா கறி சூப்பர்.
சூப்பராக இருக்கா.
எந்த ஊர்லேருந்து நீங்கள் சாப்பிட்றீங்க?
நாங்கள் மைசூரில் சாப்பாடு நல்லா இருக்கும். மைசூர்லேருந்து வண்டி பிடிச்சிட்டு இங்கே வந்து நேற்றே வந்து நேற்றே ஆல்ட்டாகி நைட்டே வந்து இங்கே காலையில் வந்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அது என்னென்னா எல்லாம் வந்து ஒரு ஆர்கானிக்காக எல்லாம் செய் இந்த வேறு மாதிரி கலப்படம் இல்லாமல் ஒரு நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரி சரி
நமஸ்காரம் தமிழ்நாடு. ஏன்னா இன்றைக்கி விசேஷம்னா எங்களுக்கு சந்தைக்கறின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இங்கே தமிழில் மைசூர்லேருந்து தமிழில் வந்திருக்கோம். குன்னத்தூர், ஈரோடு மாவட்டம் குன்னத்தூர் இது வந்திருக்கோம். இந்த சந்தைக்கறியில் ரொம்ப ஸ்பெஷலாக, அதனால தான் இங்கே வந்திருக்கோம். இந்த கறி சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக வேறு மாதிரி இருக்குன்னு அவ்வளோதான் வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆ இந்த ஃபேமிலிக்கு ரொம்ப ஹேண்ட்ஸ் அப். இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தையில் ஒரு சாப்பாடு போடுவாங்க, அது ஹேண்ட்ஸ் அப், அது எங்கேயும் கிடைக்காது. ஆ.
சரி ஓகே
என்னன்னா கர்நாடகாலேருந்து நான் பேசுறதுன்னா தப்பா இருக்கு. கர்நாடகா தான் பேசுகிறேன். ನನಗೆ எனக்கு தமிழ் கொஞ்சம் ಜಾಸ್ತಿ வராது. ಏನ ಹೇಳೋದು ಕೇಳಿ, ಸಂಡೆಕರಿ ಅಂದರೆ ಅದು ಗತ್ತು. ಆಮೇಲೆ ಸೂಪರಾಗಿದೆ, ಸೂಪರಾಗಿ ಊಟ. ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದವ್ರು ಯಾರೇ ಹೋದರು ಈ ಸಂತೆಗೆ ಬಂದು ಸೋಮವಾರ ಬರುತ್ತೆ, ದಯವಿಟ್ಟು ಎಲ್ಲರೂ ಬಂದು ತಿನ್ನಿ. ತಿಂದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲರೂ ಹೇಳಿ. ಯಾಕಂದರೆ ಊಟ ಇಂದ ಇಡ್ಲಿಯಿಂದ ಮಟನಿಂದ ಎಲ್ಲ ಸೂಪರ್ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ. ದಯವಿಟ್ಟು ನಾವು ಕಮ್ಮಿ ಕಾಸು, ಎಲ್ಲ ನಾಟಿ ಟೈಪ್, ಎಲ್ಲ ನಾಟಿ ಟೈಪ್.
ಕಮ್ಮಿ ಕಾಸಿಗೆ ಒಳ್ಳೆ ಊಟ.
ನಾವು ಮೈಸೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀವಿ. ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದ ಮೈಸೂರು, ಬೆಂಗಳೂರು, ಇಡೀ ಚಿಕ್ಕಮಗಳೂರು ಎಲ್ಲ ಕರ್ನಾಟಕದವರು ದಯವಿಟ್ಟು ಈ ಸಂಡಕರಿಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಊಟ ಮಾಡಿ. ಊಟ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಯೂಟ್ಯೂಬ್ಗೆ ಹಾಕಿ, ನಮ್ಗೆ ತುಂಬ ಸಂತೋಷ ಆಗುತ್ತೆ. ಎಲ್ಲ ಊರಲ್ಲಿ ನಾವು ಊಟ ಮಾಡಿದ್ದೀವಿ, ಸಂದಕರಿಯಲ್ಲಿ ಊಟ ಮಾಡಬೇಕು.
சரி ஓகே.
ಸೂಪರ್, ಒಳ್ಳೆ ಊಟ ಇದೆ.
தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே?
ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு.
இந்த மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அப்புறம் இந்த குடல் குழம்போட வாசம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி டெம்ட் ஆச்சு. டக்குன்னு போய் சாப்பிடணும்னு தோணுச்சு. அப்போன்னு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா இட்லி வேறு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு இருபத்தஞ்சி இட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ரிவ்யூ சொன்ன எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கூட நல்லா இல்லைன்னு சொல்லலை. அதனாலேயே வந்து சாப்பிட்ற ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு அப்படி இருந்துச்சு.
அங்க என்னென்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சோத்த போடனே. பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
கொஞ்சம் லேட் ஆனதுனால பசியும் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக இந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லியும் வந்து மட்டன் குழம்பும் நான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. அந்த குழம்பு கூட வந்து தொட்டு அப்படியே ஒரு வா வைக்கும்போது அந்த ஒரு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே மறந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நல்லா இருக்குது. வீட்டில் வைக்கிற குழம்பு மாதிரியே தான் இருக்குது. முட்டை முட்டை பணியாரம் நல்லா வந்து என் கை உள்ளங்கை சைஸ் இருக்குங்க. நல்லா இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஒரு மூணு முட்டை சேர்ந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா சாஃப்டாக இருக்குது.
இந்த முட்டை பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
இது முட்டை பணியாரம் தெரியுதா?
இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதும் கூட. பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு, ரவுண்டாக இருந்துச்சு. அந்த சாஃப்ட்னஸ் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க அப்படி இருந்துச்சு.
ஓகே தெரியுதா?
ஆம்லெட்டை வந்து போட்டு சாப்பிட்ருப்பீங்க, இந்த மாதிரி பணியாரமாக சாப்பிட்டது இதுதான் ஃபஸ்ட் டைமு. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு.
உண்மையாக சொல்லணும்னா நான் பயங்கரமான foodie கிடையாதுங்க. சாப்பிடுவேன், ஆசைப்படுவேன், சாப்பிடுவேன். ஆனால் ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி வாங்கியிருக்கேன், ஒரு முட்டை பணியாரம் வாங்கியிருக்கேன். இப்போ சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன், சாப்பாடு வந்துடும். ஒயிட் ரைஸ் அதுக்கப்புறம் கூட ஒரு மட்டன் குழம்போட ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த ரவுண்டுக்கு போகலாம். ஓகேவா?
என்ன கண்டாரு?
muttoncurry
mutton குழம்பா இல்லை கறிங்க?
கறி.
குழம்பாடி ரெண்டு சாமி அப்படியே ஊற்றிட்டா வச்சுக்கோ.
ஆ ஆ ஓகே. எப்படி
அந்த மட்டன் குழம்பு ஊற்றுனதுமே அதில் வர ஸ்மெல் இருக்கே, அந்த ஸ்மெல்லுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதையே மறந்துடுவோம். அப்படி இருந்துச்சு அந்த ஸ்மெல்லு.
வெள்ளை சாப்பாடு மட்டன் குழம்பு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. மட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள் சூப்பராக வந்து வெந்திருக்கு. அருமை, சூப்பராக வெந்திருக்கு. சாப்பாடு நல்லா வந்து பிணைஞ்சிட்டு, இப்போ சாப்பாடு பிணைஞ்சிட்டு அதில் இந்த கறியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டுக்குள்ளே இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு இதை எடுத்து இங்கே முட்டை பணியாரம் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு பைட் எடுத்து அதையும் ஒரு இது வச்சு நல்லா பிணைஞ்சு ஒரு வாயில் இதை வச்சு இப்படி காட்டி ம் இதை பார்த்துட்டு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. வீட்டில் வந்து எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. அதுதான் இதில் வந்து ஹைலைட்டு. தண்ணி வந்து இப்போ குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாமல் நார்மலாக எப்படி வந்து திக்காக இருக்குமோ அதே மாதிரி வச்சுருக்காங்க. அரிசி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது, சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. நீங்கள் ஏர்லியராக நீங்கள் வந்தீங்கன்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நல்லா சூடாக வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், அதுதான் டெம்ட் ஆகுதுங்க மக்களே, நாக்கில் எச்சி ஊறுது. இந்த பல்லுலலாம் சிக்கும்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. சாஃப்டாக இருக்குது, பல்லுல எதுவுமே சிக்கலை. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குது. அச்சசம் நம்ம வீட்டில் வந்து எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. மட்டன் குழம்போட இப்போ வந்து கடைசி வாங்கிங்க, கடைசி சாப்பாடு. இந்த தூண்டு கொஞ்சமாக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து தயிர் வாங்கிக்கலாம், எருமை தயிராமா வாங்கிக்கலாம். ஆ ஊற்றுங்க. ஒக்கா மக்கா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குங்க. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தியா? இப்படி ஆடினா கலக்கலதான் ஆடுது, தெரியுதா? இப்படி வச்சுனா ஆடுதுங்க. இது எருமை தயிர். எனக்கு சாப்பாடு கொஞ்சமாக தான் இருக்கு, தயிர் அதிகமாக இருக்கு பாத்தீங்களா? ஆ
சாப்பாடு வேணா கொஞ்சம் வாங்கிக்கோ.
இல்லக்கா போதும், சாப்பிட முடியலக்கா.
முடியாதா?
ஆ சாமி, இங்க பாத்தீங்களா? சாப்பாடு நான் பிணைஞ்சாலும் பிணைய முடியலங்க, கெட்டியா இருக்கு, அப்படியே ஜெல்லி மாதிரி ஆடுது.
தயிர் தண்ணி ஊற்ற தேவையில்ல.
த தயிர்ல தண்ணி ஊற்றவே தேவையில்ல உண்மையை சொல்லணும்னா. இங்க பாருங்க, எங்க நான் உண்மையா சொல்லணும்னா இந்த மட்டன் குழம்பு, இந்த சிக்கன் குழம்பு, குடல் குழம்பு, இட்லி இதெல்லாம் வாங்குறது வாங்கி சாப்பிடுங்க. ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது வாங்கி சாப்பிட்டாலும் இந்த தயிரை வந்து ட்ரை பண்ணிருங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணிருங்க. ஏன்னா இந்த தயிர் வந்து எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. இது எவ்வளோ கெட்டியா இருக்கு. சாப்பாடு சாப்பாட்டுக்குள்ள இது பிணைஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஜெல்லி மாதிரியே தான் இருக்கு. ஒரு துளி தண்ணி ஊற்ற தேவையில்ல. கொஞ்சமா சாப்பாடு வாங்கி அது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த எருமை தயிரை கலந்து ஒரு அடி அடிச்சிங்கன்னா சும்மா வேற லெவல்ல இருக்கும். நான் உப்பு போட்டேன், ஆண்டவா வேற லெவல்ல இருக்கு. இது வந்து ஒர்த்துங்க பயங்கர. எனக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சொன்னாங்க, ஆனால் தேர்ட்டி ருபீஸ்க்கு இது பயங்கரமான ஒர்த்து. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குடல் குழம்பு இட்லி இல்லைனா குடல் குழம்பு சாப்பாடு வந்து வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படி வைக்க மாட்டேங்க, தப்பு வேணும்.
ஃபைனலி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரி, உங்கள் எல்லாரோட பர்மிஷனோட க்ளோஸ் பண்ணிட்டேன். போமா.
நம்ம குன்னத்தூர் சந்தையில் கோழி சூப்பரான கோழி, ஜாதி கோழி, நல்லா சண்டை கண்ட கோழி எல்லாம் விற்பனை ஆகிட்டு இருக்கு. விலை நல்ல ரேட்டுக்கு வாங்கலாம், நல்ல கோழியாக வாங்கலாம் நம்ம குன்னத்தூர் சந்தையில்.
சரி சரி சரி.
இன்னும் வேறு இங்கேருந்து வெளியூர்லேருந்து வராங்க, கர்நாடகாலேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க. இருந்தாலும் நம்ம எல்லா மக்களும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்து கோழி வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா வெடை கோழியாக வாங்கிட்டு போகிறாங்க, சண்டை கோழி வாங்கிட்டு போகிறாங்க, கறிக்கு வந்து வாங்குறாங்க, கடைக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா பக்கமும் நல்ல கோழி. இது
நீங்கள் எப்போ எப்போ நான் கடை கடை போடுறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் வந்து அந்த சந்தைக்கு கொண்டு வரோம்.
சரி சரி சரி.
பாருங்க, திங்கக்கிழமை நான் காலையில் அஞ்சு மணிக்கு சந்தை ஸ்டார்ட் ஆயிரும். மணி ப பத்து மணி வரையும் சந்தை போயிட்டு இருக்கும். நல்ல நாட்டுக்கோழி, வெடை வெடைக்கோழி, சண்டை சேவல் எல்லாம் கிடைக்கும் குன்னத்தூர் சந்தையில் திங்கக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து மணி பத்து மணி வரையும்
இங்கே மக்களே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், குன்னத்தூர் குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க, அண்ணங்கிட்டே வந்து கேளுங்க.
குன்னத்தூர் சந்தைக்கு வரணும்.
உங்களுக்கு ரேட் வந்து பார்த்து பேசி எல்லாமே கரெக்டாக வந்து பண்ணி கொடுப்பாரு.
காலையில் அஞ்சு மணிக்கு திங்கக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. மணி பத்து மணி வரையும் இருக்கும். வந்து வாங்குங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி குன்னத்தூர் காலையில் சந்தையில் விற்கும். அஞ்சு மணிலேருந்து பெருவெடை பெருவெடை சண்டைக்கோழி, கறிக்கோழி, ம வெடைக்கோழி, எல்லா கோழியும் வரும்.
எல்லா கோழியுமே வரும். நீ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குன்னத்தூர் சந்தை நடக்கிறப்ப வாங்க, வந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை மீட் பண்ணுங்க.
நானா
நம்ம சேனல் பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கூட பண்ணி கொடுப்பாரு.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மகிட்ட இப்போ இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெருவடை இருக்குது.
சரிங்க.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா விசிறிவால் கோழின்னு சொல்லுவாங்க.
சரி சரி
வாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி விரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த பொட்டைக்கோழின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சேவல் மாதிரியே வால் வரும்.
சரி சரி.
இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரேர் ப்ரீடு. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்துட்டு ஒரு நல்ல ப்ரீடு எல்லாமே கிடைக்கும். பெஸ்ட்டான ப்ரீடு, ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ரீடு. இப்போ வளர்த்துறதுக்கு தரமான கோழி, விசிறிவால் கோழி, மீட்டர்வால் கோழி, கிளிமூக்கு கோழி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விசிறிவால் கோழி தரமான கன்னி வடப்பொட்டை இப்போ இருக்குது. யாருக்காவது வேணும்னாலும் இன்னொரு ரெண்டு மாதம் வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு குறைஞ்ச அளவில் இருக்குது. வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது அவைலபிளாக இருக்குது. அப்புறம் மேற்கொண்டு வேணால் நம்மக்கிட்ட கடகநாத்து, புறா, முயல், வாத்து, கின்னி கோழி, வாத்துல கூஸ் வாத்து, நாட்டு வாத்து, மணிலா வாத்து, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இங்கே சந்தைக்கு வந்தாலும் இருப்போம். இல்லை நம்மளுக்கு வேணும்னாலும் இப்போ நம்ம வீடு வந்துட்டு அன்னூர், அன்னூர்னா அங்கே வந்தால் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை வேணும்னு கேட்குறவங்களும் கொண்டு வந்தும் கொடுப்போம்.
அப்போ உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்கண்ணா, அப்போ தான் வந்து உங்களை ஈஸியாக கான்டாக்ட் பண்ணி கூட உங்களுக்கு வேணுங்கிறத கேட்கலாம்.
ஆ என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு eight four eight nine four five six four eight six.
இது வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணுறதுனா கூட கால் பண்ணிட்டா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
அண்ணா பேர் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் வந்துட்டு விஜிஓசி கிருஷ்ணா.
சரி, ஓகே. மக்களே பார்த்துக்கோங்க, ஆட்டு தோல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, ஆட்டோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு தோல் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து குன்னத்தூர் சந்தையில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே நிறையா கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திங்கக்கிழமை சந்தைங்கிறனால வந்து போட்டிருக்காங்க. நான் இப்போ பாய் கடை முன்னாடி இருக்கேன். பாய் பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அக்காட்ட கேட்போம், ரேட் எவ்வளோன்னு கேட்போம். அக்கா
ஜோடி இரநூறுவாயிலேருந்து இருக்குது, ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
சரி, ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குதுங்களா?
ஆ, கல்யாண பாயில் அறநூறுவா வரைக்கும், பத்தமடை பாய் இருக்குது.
அது என்ன ஸ்பெஷலுங்க கல்யாண பாய்?
கல்யாண பாய் அந்த மாதிரி வரும்.
ஓ, டிசைன் வேற மாதிரி வருங்க.
ஆ
ஓ, இது நார்மல் டிசைன் இந்த மாதிரி.
ஆ
சரி சரி சரி. நீங்கள் திங்கக்கிழமை மட்டும்தான் சந்தை இது போடுவீங்களா?
எல்லா சந்தைக்குமே போவோம்.
சரி சரி சரி
பெருந்துறை, குன்னத்தூர், ஊ ச ஊத்துக்குளி, திருவள்ளூர், சென்னிமலை, எல்லா ஊருக்குமே போவோம்.
சரி சரி.
ஆறு நாளைக்கு ஆறு நாள் சந்தை போவோம்.
ஓ, அப்போ ஒவ்வொரு நாள் நடக்குங்களா எல்லாமே இங்கே?
ஆ, இங்கே திங்கக்கிழமை இங்கே, நாளைக்கு திருவள்ளூர், புதன்கிழமை ஊத்துக்குளி, வியாழக்கிழமை திங்களூர், வெள்ளிக்கிழமை சென்னிமலை, சனிக்கிழமை பெருமாநல்லூர்.
சரி சரி சரி. ஓ, அப்போ நீங்கள் வந்து ரொட்டீனாக வந்து ஒரு ஒரு பக்கம் போயிட்டு போயிட்டு அதை வருவீங்க.
ஆமாம். ஆ, வேனில் பாய் வந்துடும்.
சரி
நாங்கள் இப்போ சும்மா சாப்பாட்டு கூடை மட்டும் எடுத்துகிட்டு வருவோம்.
சரி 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 சரி. அப்போ நீங்கள் இந்த ஏழு நாளில் இவங்க சொன்ன ஊரில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா ஊர்லேயுமே அவங்க வந்து வியாபாரம் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நீங்கள் அந்த ஊருக்கு போய் கூட வந்து பார்த்தீங்கன்னா அக்காட்ட வந்து நீங்கள் இது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்ல?
பெருந்துறையில் ஆர்விகே மொபைல் கடையும் வச்சுருக்குறோம்.
சரி சரி
பெருந்துறையில் பஸ் ஸ்டாண்டு போகிற ரோட்டில் இருக்குது. பாய் கடையும் அங்கேயும் வச்சுருக்குறோம்.
சரி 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 சரி, ஓகே. நோட் பண்ணிக்கோங்க, வந்து பாயை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, உபயோகமாக இருக்கும். கூடை, மரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூடையிலே இந்த பார்த்தீங்களா தட்டை தட்டை கூடை எல்லாமே இருக்குது.
அது தட்டைக்கூடை கல்யாணத்துக்கு உண்டானது, விசிறி வீசுறதுக்கு ஃபேனு, கரண்ட் இல்லாத ஃபேனு.
எல்லாம் என்ன ரேட்டுண்ணா எல்லாமே?
ரேட்டுக்குள்ள ஐட்டத்தை பொறுத்து இருக்குது தனித்தனி.
சரி சரி சரி.
நானூறுரூவா, ஐநூறுரூவா, ஆறுநூறுவா, முந்நூறுரூவா, ஒவ்வொரு ஐட்டத்தை பொறுத்து ஒவ்வொன்று இருக்குது.
அப்படிங்களா? இப்போ இந்த இந்த மாதிரி கூடையெல்லாம் எனக்கு பெருசாக இருக்குது.
இந்த கூடை வந்து நானூறுரூவாய்க்கு, பெரிய கூடை ஐநூறுரூவாய்ங்க.
சரி சரிங்க.
அந்த சிறுசு முன்னாடி இருக்கிற தட்டை முந்நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவாய்க்கு, இரநூறு, நூற்றம்பது.
தட்டை கூட வந்து முந்நூறுரூவா வருங்க. சரி சரி சரி. இது எதில் பின்னுறதுங்கண்ணா? இது மூங்கில்ல பின்னுறதுங்களா?
எல்லாம் மூங்கில், கேரளாவிலேருந்து மூங்கில் கொண்டு வந்து பண்ணுறோம்.
அப்படிங்களா?
எல்லாம் சொந்த ஆள் வச்சு நாங்களே செஞ்சுட்ருக்கோம்.
சரி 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 சரி.
கைவினை.
நீங்கள் இப்போ இப்போ திங்கக்கிழமை மட்டும் தான் கடை போடுவீங்களா?
நாங்கள் இந்த சந்தையும் பெருந்துறையும் போடுவோம்.
அப் பெருந்துறை சந்தை எப்போங்கண்ணா?
ம் பெருந்துறை ஞாயிற்றுக்கிழமைங்க.
ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணிக்கு நீங்கள்?
நாங்கள் எல்லா சந்தையிலையும் விடியிற போது போயிடுவோம்.
அப்படிங்களா? காலங்காத்தால நேரத்துலேயே போயிருவீங்க.
போயிடுவோம். இருட்டானதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம்.
சரி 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 சரிங்கண்ணா.
சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் சந்தையிலேயே பார்த்துக்குவோம்.
அப்படிங்களா?
ஆ.
சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய பேரோட கான்டாக்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். குன்னத்தூர் கறி சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கறி சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தாச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதை பற்றின வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வீடியோவும் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது பிடிச்சிருந்தா trending pattas சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்டு அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.